ஹலோ கைஸ், வெஜ்ஜில் ஈரல் கிரேவி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் பச்சை பயிரை தண்ணி ஊற்றி நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். அந்த பச்சை பயிறு கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், மிளகு, 2 பச்சை மிளகா, உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்ச பச்சை பயிறு மாவை வந்து ஒரு பிளேட்டில் ஊற்றி வேக வச்சுக்கலாம். 10 நிமிஷம் இட்லி பானையில் வச்சு வேக வச்சுக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் ஈரல் மாதிரி இதை பீஸ் போட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை தாளிப்பு பார்க்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடல் பாசி, அன்னாசி மொக்கு எல்லாம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அரை கப் சின்ன வெங்காயம், கருவேப்பிலையில சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 2 தக்காளி, உப்பு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கோங்க. அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த ஈரல் இதில் சேர்த்து நல்லா கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வைங்க. இதில் தேங்காய் விழுது சேர்க்க தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. கடைசியாக கிரேவி திக்கானதுக்கப்புறம் மிளகு சேர்த்துட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க.